தமிழ் புனலருவியின் திளைத்து மகிழ விரும்பும் தமிழ் உள்ளங்களுக்கு என் அன்பான வணக்கம். தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிகவும் மகிழ்கின்றேன். தமிழமுதம் பருக எம்மோடு எப்போதும் இணைந்திருங்கள். அச்சம் தவிர். அச்சம் என்பது மடமையடா என பலரும் மிடுக்காக பேசுவர். ஆனால் வாழ்க்கையில் துயரங்கள் பெருகி வரும்போது அந்த துன்பங்களுக்கு அஞ்சி சிலர் அவற்றை கடந்து போக இயலாமல் மனம் கலங்குவர். போக்கிரியோ பொல்லாதவனோ இழிகுணம் கொண்ட ஒரு கயவனை கல்யாணம் செய்து கொள்ள ஒரு பெண் நேர்ந்துவிட்டால் அவள் என்ன செய்வாள்? மனம் கலங்கி கண்ணீர் வடித்து அவனுக்கு அஞ்சியே வாழ்வை கழிப்பாள். அவள் அச்சத்தை விட்டுவிட்டால் என்ன ஆகும்? குடும்பம் சிதறும், குழந்தைகள் நிலை மாறும், குழப்பமே தோன்றும். மகிழ்ச்சியான அந்த மனநிலை போய் என்றும் துயரமே மிஞ்சும். அப்படியானால் அஞ்சி வாழ்வதுதான் வாழ்வா? இல்லை. அன்பு மனம் கனிந்து விட்டால் அச்சம் தோன்றுமா? அஞ்சுவதில் அஞ்சி நின்றால் அச்சமாகுமா? அதாவது நாம் யாருக்குமே எதற்கும் பயப்பட மாட்டேன், நான் யார் தெரியுமா, என்னை எதிர்த்தவர்களை அழித்து விடுவேன் என்று ஒரு மனிதன் அடாவடித்தனம் செய்ய முடியுமா? அப்படி அவன் சொன்னால் மனிதன் என்று மனிதநேயம் சமுதாயம் கேட்குமா? அறிவு இல்லாதவன் தான் இப்படி பிதற்றுவான். அறிவு உடையோர் இப்படி பேசவே அஞ்சுவான். நாம் அடிக்கடி சொல்வோம், ஏதேனும் திருட்டுத்தனமாக பிறர் அறியா வண்ணம் ஒரு பொருளை ஒருவன் எடுத்து மறைத்து வைத்து கொண்டான் என்றால், ஒரு சிறிய புத்தகமோ எழுதுகோலோ கூட இருக்கலாம், அதை நாம் பார்த்து விட்டால் நாம் அவனிடம் என்ன சொல்வோம்? சீ, எவ்வளவு துணிச்சல் இருந்தால் இப்படி செய்வாய், நீ எல்லாம் மிகவும் மோசமானவன், இவ்வளவு தைரியம் உனக்கு இருக்கிறது என்று அவனை கடிந்து கொள்வோம். நெருப்பு என்று சொன்னாலே வாய் வெந்துவிடும் என சிலர் மனம் பதைபதைப்பர். இவர்களே அறிவுடையோர். அதனால் அஞ்ச வேண்டியனவற்றிற்கு அஞ்சி வாழ வேண்டும், அதுதான் சிறந்த வாழ்வு. அப்படியானால் கொடிய எண்ணம் கொண்டோருக்கெல்லாம் பயந்துதான் வாழ வேண்டுமா? கொடிய விலங்குகளுக்கும் பயப்பட வேண்டுமா? நமக்கு ஒரு ஐயம் எழலாம். இல்லை, நமக்கு பழிப்பாவம் வந்துவிடக்கூடாதே என எண்ணுபவன் அந்த இழி செயல்களை தவிர்ப்பான். அறிவுடையவனுடைய இயல்பு அது. பழி பாவங்களுக்கு பயப்படாதவன் இழி செயல்களை செய்து இன்னலுக்கு ஆளாகிறான். அறிவுடையோர் தொழில் என்ன என்று தெரியுமா?
போகிற போக்கில் வள்ளுவர் இப்படி சொல்லிச் செல்கிறார். அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். கொடுமையான காரியங்களை துணிந்து செய்வோர் அறிவில்லாதவர், அறிவுடையோர். பழி ஏற்படும் என்று நினைத்துவிட்டாலே அதற்கு அஞ்சி அந்த இழிவான குணங்களை கொள்ளாமல் செயல்களை செய்யாமல் நற்செயல்களையே என்றும் செய்வர். சிந்திப்போம், மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.